எனக்கு சுத்தமா புரியலங்க. பிக் பாஸ் சீசன் நைன்ல ஓப்பன் நாமினேஷன் வைக்கிறாரு பிக் பாஸ். சோ எதுக்காக அந்த ஓப்பன் நாமினேஷன் வைக்கிறாரு? நிறைய பேர் பாத்தீங்கன்னா முதுகு பின்னாடியே ஒளிஞ்சிட்டு தப்பிச்சிடுறானுங்க. அவனுங்க எல்லாரையும் நாமினேஷன் கொண்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் நாமினேஷன் வைக்கிறாரு. அந்த ஓப்பன் நாமினேஷன்ல சில பேர் மிஸ் ஆகுறாங்கன்னா இவனுங்களை என்னன்னு சொல்றது? அதாவது ஓல்டு கண்டஸ்டன்ட் தான் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட அதை யோசிக்காம இந்த மாதிரி ஓப்பன் நாமினேஷன்லயே வன்மத்திலேயே ஓட் பண்றானுங்க அப்படின்னு பார்த்தா, இப்போ புதுசா வந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் இருக்காங்களே அவங்களும் பாத்தீங்கன்னா அதே தான் பண்றாங்க. Full and full Parvathi Diwakar அவங்களே பாத்தீங்கன்னா நாமினேஷன்ல ஓட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா நான் என்ன நினைச்சேன்னா இவங்களாம் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, அட்லீஸ்ட் இவங்களாவது பாத்தீங்கன்னா அரோரா இந்த மாதிரி யார் நாமினேஷன் வரலன்னு பார்த்தா அவங்கள போடுவாங்க ஓட்டு அப்படின்னு பார்த்தா இவங்களும் போயிட்டு திவாகர் பார்வதி திவாகர் பார்வதி அந்த ரெண்டு பீஸுக்கு தான் ஆல்ரெடி ரெண்டு ஓட்டு ஊந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் அவங்கள குத்துறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. கடைசியில பிக் பாஸ்க்கே வேற வழி இல்லை, எல்லாரையும் நாமினேஷன் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரா ஒரு முடிவு எடுத்து பார்த்தீங்கன்னா மொத்த பேரையும் கொண்டு வந்துட்டாரு. ஆனா அதுலயும் ரெண்டு பேர் மிஸ் ஆனாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அரோராவும் சுபிக்ஷாவும். ஸோ நான் கூட நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கி தப்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சிருந்தேன். ஆக்சுவலாக பிக் பாஸ் வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் அப்புறம் நார்மல் ஹவுஸ்னு இருந்ததுல அதை கேன்சல் பண்ணும்போது இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸையும் கேன்சல் பண்ணிட்டு இருக்கார் போல. நான் தான் அதை கவனிக்கல. ஆக்சுவலாக இவங்க தப்பிச்சது பார்த்தீங்கன்னா ஓட்டு வராம தான் ரெண்டு பேருமே தப்பிச்சிருக்காங்க. கனி மட்டும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்கு அவங்களுக்கு. அவங்க வந்து டாஸ்க்ல வின் பண்ணி அதை ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அதனால டாஸ்க்ல வின் பண்ணி தானே எக்ஸ் ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவரு அவர் பேர் என்னது, சாரி அவர் பேர் பிரவீன் ராஜ், அவங்க கொடுத்ததுனால அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து கனிக்கு இருக்கு. ஸோ ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா இப்போ கனி தப்பிச்சிட்டாங்க ஓகே. ஆனால் அரோராவும் சுபிக்ஷாவும் அட்லீஸ்ட் ஒரு ஓட்டு போட்டிருந்தா கூட வந்திருப்பாங்க. ஏன்னா பிக் பாஸ் வச்ச ஆப் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவனுங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓப்பன் நாமினேஷன்ல எல்லாரையும் கொண்டு வரல. ஏன்னா இப்போ அந்த ஒரு ஓட்டு கணக்கில் அவர் எடுக்கலன்னா முக்கால்வாசி பேர் தப்பிச்சிருப்பாங்க. எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, கெமி எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, நம்மளுக்கு வந்து ரெண்டு ஓட்டு மேலே போல, ஸோ நம்ம வந்து தப்பிச்சிருவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. பிக் பாஸ் டீம் என்ன பண்ணிருக்காங்க, இவனுங்களுக்கு தான் மூளை இல்லை, நம்மளாவது கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு ஓட்டு வந்துருக்கும்ல அவங்கள கூட நாமினேஷனை தூக்கி போட்டாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் நாமினேஷன்ல வந்தது. என்ன பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஓப்பன் நாமினேஷன் வைக்கிறது மூஞ்சிக்கு நேராக இப்போ வந்து யார் யார் பார்த்துட்டு, அதாவது எப்படி சொல்றது, இவங்களுக்கு எத்தனை ஓட்டு வந்திருக்கு அவங்களுக்கு எத்தனை ஓட்டு வந்திருக்கு அப்படின்னு பார்த்து மொத்த பேரையும் நாமினேஷனுக்குள்ள தூக்கி போடணும். அப்போ யாருக்கு மக்கள் வந்து டிசைட் பண்ணுவாங்க, ஓகே இவங்க இருக்கலாம் இவங்க இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணி அவங்கள தூக்குவாங்க. என்ன பொறுத்தவரைக்கும் அப்படி தூக்கி போட்டால் அரோராவை ஃபர்ஸ்ட் தூக்கிடுவாங்க. அப்படி இருக்க அரோரா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சேஃப் ஆயிட்டாங்க. அரோராக்கு பயங்கரமான லக் இருக்குங்க. அவங்க வந்து துஷார்கிட்ட லைவ்ல பேசிட்டு இருக்காங்க. டேய், அதாவது அவங்க என்ன கண்டென்ட்டுக்கு வந்து அரோரா வச்சிருக்காங்கன்னு இதில் இருந்து புரிஞ்சிருக்கும். துஷார் ஏன்டா நம்மளால பேசாம இருக்கவே முடியல, நமக்குள்ள ஏன் ஏன் பேச முடியல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அரோரா நீங்க ஒரு கண்டென்ட் கொடுக்க ரொம்ப ட்ரை பண்றீங்க, சின்சியரா ட்ரை பண்றீங்க. அது வந்து யாருக்கு தெரியுதோ இல்லையோ விஜய் டிவிக்கும் பிக் பாஸ் டீமுக்கும் வந்து தெரிஞ்சிருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களை தக்க வச்சு பயங்கரமா ப்ரொடெக்ட் ப்ரொடெக்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. என்ன பொறுத்த வரைக்கும் அரோரா லைவ்ல பண்ற அந்த இதெல்லாம் பார்க்கும்போது கூடிய சீக்கிரம் ஒரு சம்பவம் இருக்குங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா துஷார் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே ரெண்டும் பேசிக்காம விலகி போதுங்க போல அப்படின்ற மாதிரி நினைச்சா, இல்ல நம்ம ஒரே வீட்டில் இருக்கோம், ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட எப்படி பேசாம இருக்கிறது. துஷார் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி கமருதீன் வந்து பார்வதியால காலி ஆகிறாரோ அதே மாதிரி தான் நீ அரோராவால காலி ஆகிற அப்படின்றது உனக்கு புரியுதா புரியலையான்னு தெரியல. கொஞ்சமாவது வெளியே கொஞ்சம் தள்ளி வந்தது உட்கார்றா, ஏன்டா சாப்பிடும் போதும் பக்கத்துல தான் உட்கார, கதை பேசும்போதும் பக்கத்துல தான் உட்கார, துஷார் எங்க இருக்கானோ பக்கத்துலேயே அரோரா இருக்கான், அரோரா எங்க இருக்காங்களோ பக்கத்து பக்கத்துலேயே இவன் இருக்கான். அதாவது விஜய் சேதுபதி அசிங்கப்பத்ததுலேயே ரொம்ப கேவலமான ஒரு அசிங்கம் என்ன தெரியுமா, துஷாரையும் அரோராவும் பார்த்து ஏசிலாம் ஒழுங்கா இருக்கா, எல்லாம் பிரச்சனை இல்லை, பிரச்சனை ஏதாவது இருந்தால் கொடுங்க, நான் சொல்லி அதாவது எதா இருந்தால் சொல்லுங்க, நான் சரி பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. இன்னொன்று செட் ஆடியன்ஸை பார்த்து எப்படி நீங்க இங்க வெளியே இருந்து பாக்குறீங்கன்னா அவங்க உள்ள இருந்து பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆடியன்ஸ்னு சொல்லிட்டு மொக்க பண்ணி உட்கார வச்சாரு. அவங்களை அடிக்கிறதுக்கு பாயிண்டே இல்லை, இருந்தாலும் வாண்டடா கூப்பிட்டு ரெண்டு கொட்டு வச்சு உட்கார வச்சாரு. அப்படி இருக்கும்போது அதை ரியலைஸ் பண்ணியாவது ஓகே இதுக்கப்புறம் அரோரா கிட்ட பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி, பேசக்கூடாது மீன்ஸ் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னாவது இருக்கலாம். ஆனால் துஷார் இப்போ வரையும் புரிஞ்சுக்கலங்க. அவருக்கு வந்து அ- அரோராவும் அவரு ஃபீல் பண்ணிக்கிறாங்க, அதாவது நம்மளாம் ஏன் பேசாமல் இருக்கவே முடியல அப்படின்ற மாதிரி. ஏன்னா கொழுப்பு, ஏன் பேசாமல் இருக்கணும்னா கொழுப்பு அரோரா கொழுப்பு. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள ஜம்முன்னு ஒன்றுமே பண்ணாமல் உட்காந்துட்டு இருக்கல, உன்னை வச்சிருக்காங்க பத்தியா, அந்த கொழுப்புல தாங்க நீங்கள் ஆடுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனிவேஸ் அவங்க பார்த்தீங்கன்னா கிரேட் எஸ்கேப். நெக்ஸ்ட் சுபிக்ஷா, சுபிக்ஷாவும் பார்த்தீங்கன்னா நாமினேஷன் இல்லை, ஏன்னா அவங்களுக்கும் ஓட்டு உழல. எனக்கு இங்கே தாங்க இடிக்குது, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? ஆக்சுவலாக ஓட்டு உழாத ரெண்டு பேர் இருக்காங்க, யாராவது ஒருத்தராவது கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணலாம் இல்ல, கடைசியாக போனவங்களாவது இந்த மாதிரி போயிட்டு ரெண்டு பேர் ஓட்டு இல்லாமல் இருக்காங்க, சரி ரெண்டு பேருக்கு ஒன்று ஒன்று போட்டு விடுவோம் அப்படின்னாவது போகலாம்ல. எல்லாம் போயிட்டு பார்வதி திவாகர் ஓட்டு ஊந்துருச்சுடா, அவங்க வந்துட்டாங்க நாமினேஷன்ல. எனக்கு என்னன்னா இவங்க வந்து அவங்களோட கருத்தை வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதாவது எனக்கு வந்து பார்வதி திவாகர் தான் போகணும், அதனால அவங்களுக்கு போடுறேன், அதுதான் வந்துட்டாங்களே, ஆப்வியஸாக வந்துட போறாங்க. என்ன யோசிக்கிறாங்க, எதுக்காக இப்படி பண்றாங்கன்னு எனக்கு புரியல. ரெண்டு பேர் நாமினேஷன்ல வந்துருவாங்கன்னு ஷோரா தெரியும், ரெண்டு ஓட்டுக்கு மேல போயிடுச்சு அவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது மிச்ச பேரும் வந்து பார்வதி திவாகர் தான் சரியில்லை. அவங்க எப்படி யோசிக்கிறாங்கன்னா ஓப்பன் நாமினேஷன்ல மற்றவங்க பேர்லாம் சொல்லிட்டா அங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்கள பகச்சிக்கிற மாதிரி ஆயிடும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சேஃப் ஆகிறதுக்கே இவங்க ரெண்டு பேர் சொல்றாங்க. நிறைய பேர் எப்படின்னா பர்சனலாக அவங்களுக்கு பிடிக்கல, ஏன்னா யாருக்குமே பார்வதி திவாகர் உள்ள இருக்கிறது பிடிக்கல, வெளியே இருக்க நம்மளுக்கு வந்து சேர்த்து தான் சொல்றேன். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த காண்டு இருக்க தான் செய்யும். அதை திரும்ப நாமினேஷன்ல காட்டக்கூடாது, வேற ஏதாவது டாஸ்க் கொடுக்கும்போது அங்க காட்டிக்கலாம். நாமினேஷனை பொறுத்த வரைக்கும் யார் வராமல் இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் தூக்கி போடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா டம்மி பீஸுங்களாம் வெளியே போகும். இப்போ இந்த டம்மி பீஸுங்களாம் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி திவாகரும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா இவங்கெல்லாம் பயம், இதே க்ளோஸ் நாமினேஷன் வச்சிருந்தா எல்லாரையும் சொல்லியிருப்பானுங்க, ஓப்பன் நாமினேஷன் வச்சதுனால தான் எங்க ரெண்டு பேர் பேரும் சொல்லிட்டானுங்க, அவனுங்களுக்கு வேறு வழி தெரில அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்படி இல்லை பார்வதி, நீங்கள் சொல்றது ஒரு வகையில் நான் ஏற்றுக்கிறேன், அதாவது எல்லாம் பயந்து சாவறானுங்க அப்படின்ற மாதிரி ஏற்றுக்கிறேன். க்ளோஸ் நாமினேஷன் தான் போன வாரம் வச்சது, ஏன் உங்களுக்கு ஏழு ஓட்டு வந்தது, கமருதீனுக்கு பத்து ஓட்டு வந்தது? ஆக்சுவலாக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து அவங்க அதை வந்து அவங்களுக்கு ஃபேவர் ஃபேவராக பண்ணிக்கிறாங்க. அதாவது நாங்கள் பண்ணுறதெல்லாம் சரி, அதனால இவனுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களை எதிர்த்துக்கிட்டு எங்களுக்கு மட்டும் ஓட்டு போகிறானுங்க அப்படி இல்லை. ஆக்சுவலாக பார்வதி வந்து ஜஸ்டிஃபை பண்ண நம்ம சொல்லலாம், அதாவது ஏன்டா இந்த மாதிரி பண்ணுறீங்க, நீங்கள் அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் போடுறீங்களா, மிச்ச பேருக்கும் போடுங்கடா அப்படின்ற மாதிரி அவனை அவங்க சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க கரெக்டான ஒரு விஷயத்தை பண்ணி அதை எதிர்த்துக்கிட்டு எல்லாம் சண்டை போட்டு அவங்களுக்கு ஓட்டு போடல, அவங்க பண்ணுறது எல்லாமே அட்ராசிட்டி, அயோக்கியத்தனம், அது எல்லாத்தையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடே எங்களை வந்து எதிர்த்து ஓட்டு போடுது அப்படின்னு, வீடையே நீ எதிர்த்து ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கமா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஆனால் திவாகர் வந்து சில இடத்துல பாயிண்ட் பேசுற போது கரெக்டாக தாங்க இருக்கு, எல்லா இடத்துலையும் திவாகர் அடிக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா திவாகர் சில இடத்துல பாயிண்டாக தான் பேசுறாப்புல. அவர் வந்து இந்த திவ்யா கணேஷ் கிட்ட ஏதோ ஒரு ப்ரோமோல வந்து சண்டை வந்ததுல இந்த மாதிரி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், அவர் வந்து பாஸ் நான் கூட அதனால தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நினைச்சேன். ஆக்சுவலாக நாமினேஷன் அப்போ திவ்யா கணேஷ் வந்து பண்ணதும் அதே தான், இந்த மாதிரி வந்து ஓட் போடும்போது பத்தாம் பொதுவாக பார்த்தீங்கன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா பார்வதி திவாகர் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால தான் அவர் சொன்னார், பத்தோட பதினொன்னா நீங்களும் ஓட்டு போறீங்க, உங்களுக்கு தைரியம் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக இங்கே ரெண்டு விஷயம் பார்க்கலாம். ஒன்று, இவங்கெல்லாம் பயந்து பார்வதி திவாகர் போட்டிருக்கலாம். இல்லை உள்ள வந்ததுலேருந்து இந்த ரெண்டு மூஞ்சிகள் தான் எனக்கு பிடிக்கல, அந்த ரெண்டு மூஞ்சிகள் தான் வெளியே தூக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கலாம். அப்படி யோசிச்சிருந்தாங்கன்னா கூட அது தப்பு தான். ஏன்னா அவங்கள பிடிக்குது பிடிக்கல, அவங்க வந்துட்டாங்க நாமினேஷனுக்கு அப்படின்னும் போது ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ் ஆகட்டும், வைல்ட் கார்டு என்ட்ரிஸில் வந்து எல்லாருமே என்ன பண்ணியிருக்கணும்னா மொத்தமாக அவங்க யார் வரலையோ அவங்கள பார்த்து ஓட் பண்ணி தூக்கியிருக்கணும். கடைசியில் பிக் பாஸ் டீம் உண்மையிலே சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், மாஸ்டர் ஸ்ட்ரோக்னு சொல்லுவாங்களா, அது இதுதான். அதாவது ஒரு ஓட்டு இருந்தால் கூட தூக்குடு, வேற வழி இல்லை, இவனுங்கெல்லாம் நாமினேஷன் கொண்டு வந்தே ஆகணும், ஒரு ஓட்டு இருந்தாலும் தூக்கிடு அப்படின்ற மாதிரி தூக்கிட்டாங்க. ஸோ இதனால பாதிக்கப்பட போகிறது யார் தெரியுமா? இப்போ அரோரா போயிருப்பாங்க, அரோரா போகாதால ரம்யா ஜோவுக்கு வந்து ரிஸ்க் இருக்குது. அப்புறம் தி திவாகருக்கு கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது. திவாகருக்கு ஓட்டு ஊந்துரும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு என்னோட கெஸ்ட்ல சொல்றேன், ஓரளவுக்கு உள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஹேட் ரேட்டு எக்கச்சக்கமாக இருக்குங்க, அது மட்டும் உண்மை. திவாகருக்கு இருக்க ஹேட் ரேட் இருக்குல்ல, எங்கேயோ இருக்கு. ஸோ திவாகருக்கு ஓட்டு ஆனால் போகிற அளவுக்கு இருக்காது. ரம்யா ஜோக்கு ஓட்டு இல்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா துஷாருக்குலாம் ஓட்டு இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஓட்டு இல்லாமல் எஃப்ஜேக்கு இவங்களுக்குலாம் ஓட்டு இல்லை. ஸோ இந்த பீஸுங்களில் ஏதாவது ஒன்று தான் எகிரும் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு டபுள் எவிக்ஷன் வச்சா வைக்க அதுதான் வைப்பாங்க அப்படின்னு நான் யோசிக்கிறேன். ஏன் டபுள் எவிக்ஷன் வைப்பாங்கன்னு யோசிக்கிறேன்னா, next week wild card entry வராங்க அப்படின்ற ஒரு ஒரு விஷயம் போயிட்டு இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு கன்ஃபார்ம் இப்போ வரையும் தெரியல, ஏதாவது ப்ரோமோ வந்தால் தெரியும். ஆனால் next week wild card entry வராங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே. ஸோ அப்படி வரும்போது இன்னும் வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா படுக்கிறதுக்கு பெட்டே இருக்காது. ஸோ அதனால இங்கேருந்து ஒரு ரெண்டு டிக்கெட் அமிச்சா தான் அட்லீஸ்ட் ஒரு மூணு டிக்கெட்டை உள்ள இறக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. என்ன பொறுத்தவரை வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் நிறைய உள்ள விடுங்க, இல்ல உள்ள இருக்க பழைய ஸ்டாக்கை தயவு செஞ்சு வெளியே தள்ளுங்க அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. உங்களோட கருத்துக்கு மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது இந்த நாமினேஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் ப்ரோ யாருமே யோசிக்க மாட்டானுங்க, கொஞ்சம் கூட எப்படி சொல்றது மூளை யூஸ் பண்ணாம இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல இதுல நிறைய பேர் பயப்படுறாங்க, பார்வதி திவாகர் சொன்னா சேஃபா இருக்கும் அதனால நிறைய பேர் சொல்றாங்க, இதுவே மத்தவங்கள சொன்னா அவங்கள பகச்சிக்கிற மாதிரி இருக்கும், அந்த பயத்துல வந்து மத்தவங்கள சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ரெண்டு விதமான கருத்துமே ஒரு பக்கம், அதாவது இது இதுவும் ஒரு பக்கம் கரெக்டாக தான் இருக்கும், இதுவும் ஒரு பக்கம் கரெக்டாக தான் இருக்கும். ஸோ இதுல எது வந்து அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க? பயமா இல்ல வந்து எப்படி சொல் சேஃபா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஆனா இது எது இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதியும் திவாகரும் அது அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாங்களே, அது சூப்பருங்க. அதாவது எல்லாம் பாருங்களேன், எங்களை தான் அடிக்கிறானுங்க, எல்லாரும் வேற ஆப்ஷனே இல்லை, மொத்த பேரும் எங்களை அடிக்கிறானுங்க, மொத்த வீடு எங்களை எதுக்குது அப்படின்ற மாதிரி அவங்கள ஒரு மாதிரி கார்னர் பண்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் காமிக்கிறாங்களே, அதை பார்க்கும்போது பார்வதி சூப்பராக கேம் ஆடுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா பார்வதி யாராலையும் கார்னர் பண்ணவே முடியாது. அப்படிப்பட்ட ஆள் சொர்ணாக்கா, பிக் பாஸ் நைனுக்குள்ள இருக்க ஒரு சொர்ணாக்கானா அது பார்வதி தான். ஆக்சுவலாக நான் எத்தனையோ பிளேயர்ஸை பார்த்துருக்கேன், வனிதாக்கா கூட பார்த்துருக்கேன். நிறைய பிளே பிளேயர்ஸ் வந்து இந்த மாதிரி அக்ரெசிவ் ஆடுவாங்க. அதாவது அவங்களோட எப்படி சொல் தாட்ஸ் எல்லாம் கொஞ்சம் எப்படி சொல்றது ஸ்ட்ராட்டஜி பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப நிறைய விஷயம் ஒரு மாதிரி ஒஸ்ட்டாக பண்ணுவாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே பார்வதி தூக்கி சாப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. உண்மையிலே வயல்காடு என்ட்ரிக்கும் அவங்களுக்கும் வரப்போகிற நாட்களில் வர சண்டை இருக்குல்ல, அது உச்சபட்சம் எங்கேயோ போக போகுது அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.